நம்மளுடைய ஃபேவரட் கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு குட்டி ரிவ்யூ பார்க்கலாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஒரு வழியாக நம்ம தீபா அவங்களுடைய பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவும் கார்த்திக்கும் ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது நான் உங்களை உங்கள் வீட்டுக்கு என்னை கூட்டிகிட்டு போயிருந்தீங்க இல்லையா, ஸோ அப்போது நான் உங்களை லவ் பண்ணேன், அதாவது உங்களை காதலிச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் யாரையாச்சும் லவ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது இல்லை, அந்த மாதிரியெல்லாம் நான் யாரையும் லவ் பண்ணதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சரி ஓகே, இதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் என்ன லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க நான் உங்களை கல்யாணத்துக்குள்ளே லவ் பண்ண வைக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி தீபா கார்த்திக்கிட்ட சவால் விடுறாங்க. அப்படியா பார்க்கலாம் அப்படின்றாங்க நம்ம தீபா. அதுக்கப்புறம் தீபா போயிட்டு அவங்க அண்ணி அதுக்கப்புறம் மீனாட்சி இவங்ககிட்டலாம் வந்து ஐடியா கேட்குறாங்க, எப்படி வந்து இவங்களை காதலிக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு ஒரு ஐடியாவாக வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதை பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக ரொம்ப சூப்பரான ஒரு சீன்ஸாக இருந்துச்சு இது எல்லாமே. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி சீன்ஸாக கொண்டு போனாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தீபா கார்த்திகை எங்கே பார்த்தாலும் அவங்கள சைட் அடிக்கிறது, அவங்கள வந்துட்டு கண் அடிக்கிறது இப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகை வந்துட்டு ஒவ்வொரு இடத்துலையும் கார்னர் பண்ணுறாங்க. அதாவது அவங்கள லவ் பண்ண வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அதெல்லாமே ரொம்ப க்யூட்டாக தான் இருக்குது. இந்த பக்கம் அதை பார்த்துட்டு ரம்யா வயித்தெரிச்சலோடு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ரம்யா எப்படியாச்சும் அவ அந்த தாலி என் கழுத்தில் தான் ஏறணும் அப்படின்னு சொல்லி இந்த ரியா கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீட்டுக்கு மட்டும் நான் சின்ன மருமகளை ஆகிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீட்டோட செகண்ட் மருமக நீ தான், அதுக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.